Hi friends, welcome to Uma TNPSC. நான் உங்கள் வெங்கட். சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் டாபிக்ல வந்து ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் எடுத்து வந்திருக்கேன். எவ்வளவு குயிக்காக சால்வ் பண்ணலாம்னு பாருங்க. ரூ. 800 ஆனது தனி வட்டி வீதத்தில் 3 ஆண்டுகளில் 920 ஆகிறது. அதன் வட்டி வீதம் 3% அதிகரிக்கப்படும் போது அதே அசலானது 3 ஆண்டுகளில் ஆகும் தொகை. ஓகேங்களா? ஸோ ஒரு அசல் வந்து பாத்தீங்கன்னா 3 வருஷத்துல 920 ஆயிருச்சு. ஓகேங்களா? அதை நம்ம மைண்ட்ல இருந்து எரேஸ் பண்ணிருங்க. அதே அமௌண்ட் வந்து பாத்தீங்கன்னா 3% அதிகரிச்சு, அது என்ன இன்ட்ரெஸ்ட்னே நமக்கு தெரியாது, அதை அப்படியே விட்டுருங்க. 3% அதிகரிக்குது, 3 ஆண்டுகளில் ஆகக்கூடிய தொகை, மொத்த தொகை எவ்வளவுன்னு கேட்கறாங்க. ஓகேங்களா? அப்ப 800 ரூபா அப்படின்றது 100%, கரெக்டுங்களா? பர்சன்டேஜ் இல்லையா? அப்ப நூறா அடிச்சோம்னா எவ்வளவு? ஒரு பர்சன்டேஜோட வேல்யூ அப்படின்றது 8 ரூபான்னு வரும். அப்ப 3 பர்சன்டேஜோட வேல்யூ 8 இன்ட்டு 3, இது ரெண்டையும் பெருக்கணும்னா எவ்வளவு? 8 இன்ட்டு 3 24. 3 ஆண்டுகளில் ஆகும் தொகைன்ட்டாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா இந்த 24 ரூபா அப்படின்றது 3% இன்ட்ரெஸ்ட்ல வருஷத்துக்கு கிடைக்கக்கூடிய வட்டி. 3 ஆண்டுகள் அப்படின்னா 3 வருஷத்துக்கு எவ்வளவு கிடைக்கும்? 3ஆல பெருக்கணும்னா முடிஞ்சு. 24 இன்ட்டு 3 72. அப்ப இந்த 72 ரூபாயை வந்து எதற்கூட போய் கூட்டணும்? இந்த 920 ரூபா கூட கூட்டினோம்னா வேலை முடிஞ்சு. 920 பிளஸ் 72 கூட்டினோம்னா எவ்வளவு? 992. ஆன்சர் ஆப்ஷன் பி தான். ஓகேங்களா? இந்த ஷார்ட்ஸ் உங்களுக்கு இன்ஃபர்மேட்டிவா இருந்துச்சுன்னா அந்த ஷார்ட்ஸ்க்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.